வணக்கம் மக்களே. நம்ம விஜய் சேதனோட வாய்ஸ் வந்து எப்பயுமே உண்மைக்கு குரல் கொடுக்கும். அவர் வச்சு செய்வார். பிக் பாஸ் வீட்டில் வந்து யார் தப்பு பண்ணியிருந்தாலும் சாட்டர்டே சண்டே எபிசோடில் விஜய் சேதனை வந்து வச்சு செய்வார், ரோஸ்ட் பண்ணுவார், கேள்விகள்னு கேட்பார் அப்படின்னு நம்ம இது வரைக்கும் நம்பிட்டு இருந்தது. எனக்கு என்னமோ இந்த சாட்டர்டே சண்டே எபிசோடை பார்த்ததுக்கப்புறம் சரியாக நடக்கலையோன்னு தோணுது. உங்களுக்கும் அப்படி தோணுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படி வந்து விஜய் சேதுவண்ண போன வாட்டி கேட்ட மாதிரியோ இல்லை நம்ம கமல் சார் வந்து பார்த்திங்கன்னா 7வது சீசன் நினைக்கிறேன். நம்ம 7வது சீசனில் வந்து பார்த்திங்கன்னா அவர் சொருகிடுவேன் அப்படின்னு நிக்சன் சொன்னதுக்கு வந்து இங்கே சொருவியா இங்கே சொருவியா அப்படின்னு எடுத்து வேற லெவலில் வச்சு செஞ்சுருப்பாரு. அவருக்கு எல்லோ கார்டு கூட கொடுத்துருப்பாரு, மிரட்டியாவது விட்டுருப்பாரு. அந்த மாதிரி சேதனம் பண்ணுவார் அப்படின்னு போன சீசன் கூட வேற லெவலில் ரோஸ்ட் பண்ணார். பயம் இருந்தது கண்டஸ்டன்ட் எல்லாருமே. இந்த தடவையும் அப்படி பண்ணுவாருன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா கமருதீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவாகரை வந்து ரொம்பவே பாடி ஷேமிங் பண்ணுறது, அவர் நொண்டி நொண்டி நடந்து வர்றதை வந்து இந்த மாதிரி காலை ஒரு மாதிரி நடந்து வர்றாரு அப்படின்னு பேசுறது. அதுக்கு கமருதீனோட ஃப்ரெண்டு கூட அந்த அரோரா வந்து கூட கமருதீன் வந்து சாரி கேட்பானா என்னன்னு தெரில, என்னதான் இருந்தாலும் கமருதீன் அப்படி பேசியிருக்கக்கூடாது, நான் அதுக்கு பதிலாக சாரி கேட்குறேன் அப்படின்னாங்க. அது அவங்களோட தன்மையான பழக்க வழக்கம். இப்போ அரோரா சாரி கேட்கறதுல ஒன்றுமே இல்லை. கமருதீன் வந்து கேட்கணும், இல்லை கமருதீனை வந்து நம்ம விஜேஎஸ் வந்து எடுத்து வச்சு செய்யணும். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் எந்திரிங்க அப்படின்ட்டு ஏதோ பூசி முழுகிற மாதிரி, ஏதோ அழுக்குப்பட்டுருக்கிற செவத்துக்கு ஒரு வெள்ளை அடிச்ச மாதிரி கமருதீனாக இருக்கட்டும், எஃப்ஜே எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வெட்டிடுவேன் அப்படின்னாரு, வயலன்ஸான வேர்டு. இதெல்லாம் ஒரு பொது தளத்தில் வந்து இப்படி அசால்ட்டாக வந்து பேசிட்டு போகிறாங்க. அதை வந்து இவருமே விஜேஎஸ் வந்து அது ஒரு பெருசாக எடுத்து வச்சு கண்டிப்பாக செய்வார் அப்படின்னு நாங்கள் நம்பிட்டு இருந்தோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த தடவை வந்து பிக் பாஸ் டீமே சொல்லியிருக்குது, சோசியல் மீடியாவில் என்ன கமெண்ட்ஸ் வருதோ அதை வச்சு தான் நாங்கள் வந்து இந்த தடவை பேசுவோம், நல்லா மக்களை வந்து உற்சாகம் மக்களுக்கு தகுந்த மாதிரி இந்த ஷோ கொண்டுட்டு போவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் பெருசாக நம்பினேன். இந்த எபிசோடில் கண்டிப்பாக விஜேஎஸ் வந்து வேறு லெவலில் கேட்பார். கம்பல்சரி கமருதீனுக்காக இருக்கட்டும் இல்லை எஃப்ஜேவாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் ஒரு எல்லோ கார்டாவது கொடுத்து ஒரு ஸ்ட்ரைக்காவது கொடுத்து மிரட்டி இருக்கணும் மக்களே. அதை எடுத்துகிட்டு வந்தாவது ஒரு இந்த மாதிரி வயலன்ஸான வேர்டுகள்லாம் இதுதான் ஃபஸ்ட் டைம் வார்னிங், இது மேலே யூஸ் பண்ணக்கூடாது. கமருதீன் நீங்கள் பாடி சேவிங் பண்ணுறீங்க, உள்ளே வந்து திவாகரா அவன் இவன் முட்டாளு வெண்டல் கசாமுசான் இந்த மாதிரிலாம் அதிகமான வார்த்தைகள் பேசுகிறீங்க, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு கமருதீனை ஒரு ஹார்டாக வார்ன் பண்ணியிருக்கலாம். எஃப்ஜே எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெட்டுருவேன்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குது, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நீங்கள் பொது தளத்தில் பயன்படுத்தலாமா அப்படி இப்படின்லாம் ஒரு மாதிரி வார்ன் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்த்தேன். எனக்கு என்னமோ விஜேஎஸ் வந்து அமைதியாக போகிறத பார்த்தா இந்த இடம் மக்கள் வந்து எபிசோடை வந்து, ஏன்னா விஜேஎஸ் தான் வந்து பிக் பாஸோட நம்பிக்கை. அவர் சாட்டர்டே சண்டே வந்து வேற லெவலில் கேட்பார், மக்களின் குரலாக ஒலிப்பார் அப்படின்னு மக்கள் பெரும்பாலான மக்கள் நம்பிட்டு இருக்கிறாங்க. அவங்க அப்படிப்பட்ட மக்களில் ஒருத்தன் தான் நானுமே. ஏன்னா அப்படிதான் எதிர்பார்த்துருக்கு, நீ பண்ணுறதுக்கெல்லாம் இருக்குது, வீக்கெண்டுக்கு உங்களுக்கு எல்லாம் கண்டிப்பாக நம்ம விஜேஎஸ் வந்தாருன்னா கேள்வி கேட்க போறாரு அப்படின்னு நம்பிட்டு இருந்த நானும் நம்பிட்டு தான் இருக்கிறேன், நம்ம மக்கள் எல்லாருமே நம்பிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படிதான் போயிட்டு இருக்கு, அப்படிதான் அவருமே ஹோஸ்ட் பண்ணுவார். பக்காவாக பண்ணிட்டு இருந்த மனுஷன் ஏன் இந்த 2 நாளாக செவி சாக்கிலையோன்னு தோணுது. இப்போ எல்லாருமே சொல்ற மாதிரி கம்ருதீன் வந்து ஒரு சேனல் ப்ராடக்ட்டு, அவரை வந்து நல்லா ஃபேமிலியெல்லாம் உள்ள வர்ற அளவுக்கு ஒரு 50-60 நாள் அடிச்சு நவுத்தி உள்ளே கொண்டு போயிடணும் அப்படிங்கிறதுக்காக 1 ஹவர் ஸ்டோரியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும். இப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கு அந்த மாதிரி தோணுனா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. கம்ருதன்லாம் அதிகமாக காட்டுறது இல்லை. கம்ருதன்லாம் அப்படியே மேற்பூக்க அப்படியே பேசி அவர் சேனலில் ஹீரோ அப்படியே கொண்டுட்டு போகிறாங்களோன்னு தோணுது. எஃப்ஜேவாக இருக்கட்டும், யாரையும் ஏன் எடுத்து சேதன்னு பேசல அப்படிங்கிறது எனக்கும் வருத்தம் இருக்கு, உங்களுக்கு வருத்தம் இருந்தால் மறக்காம கமெண்ட்.